தனுசு அப்படின்னாலே இது காலச்சக்கரத்தினுடைய பாக்யஸ்தானம். முற்றிலும் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்வதுதான் அந்த திரிகோண தத்துவம். என்னதான் பஞ்சு மெத்த போட்டு மாடி கட்டினாலும் கூட இவங்க நிம்மதியா உறங்குறதுக்கு டைம் கிடைக்காது, வியாதியா வந்துடும். இவங்க சாப்பாட்டுலயும் கொஞ்சம் கண்ட்ரோலா இருக்கும். ஏன்னா அந்த எட்டுக்குடைய சந்திரன் வந்து ஜோதிடர்களுக்கு இது ஒரு சிறந்த அமைப்பு. ஆனா இதுல தனுர் லக்னத்துல இருக்கிறவங்க நிறைய பேர் ஜோதிடம் கூட பண்ணலாம், எல்லாரையும் மக்களை எல்லாம் சந்திக்கிறது. அதனால இவங்களுக்கு எல்
பிரணவ மந்திரம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். காலபுருஷ தத்துவ அடிப்படையில பன்னிரண்டு லக்னங்களுக்கும் வாழ்வியல் குணாதிசயம் என்னன்னு ஒன்னொன்னா நம்ம பார்த்துட்டு வரோம். தொடர்ந்து அந்த வகையில இன்னைக்கு தனுசு லக்னத்துக்கு அவங்களுடைய வாழ்வியல் குணாதிசயம் என்ன, வரக்கூடிய பார்ட்னர் அமைப்பு என்ன, அவங்க லைஃப் எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு தெள்ள தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக ஜோதிடர் ஜெயா ரவி மேம் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. மேம் வணக்கம்.
வணக்கம்மா.
காலபுருஷ தத்துவம் அதை பத்தி நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம். அடுத்ததாக கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் எங்களோடது இன்னும் வரலையே, அந்த வகையில இன்னைக்கு தனுசு லக்னம்.
ஓகே, தனுசு அப்படின்னாலே இது காலச்சக்கரத்தினுடைய பாக்யஸ்தானம் அப்படிம்போம். அதாவது நைன்த் ஹவுஸ். அதுக்கு எப்போவுமே ஒரு தனி பெருமை உண்டு. ஏன்னா அது குருவுடைய வீடு அண்ட் குருவுடைய மூல திரிகோண வீடு தனுசு அப்படிங்கிறது. அது வந்து முற்றிலும் ஆன்மீகம், தெய்வீகம், இறையாண்மை இது மாதிரியான விஷயங்களை கொண்டது தான் அந்த தனுசு மண்டலம் என்பது. அங்கே குரு பகவான் அந்த வீட்டுக்கு அதிபதியாக வர்றதுனால நிதி, நீதி இது ரெண்டுமே அங்கே தான் இருக்குது. இப்போது நம்ம உலகத்துக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா நாடுகளுக்கும் அவரவர்கள் சட்டங்கள் அண்ட் ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட பொருளாதார சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அந்த தனுசு மண்டலத்தில் தான் தீர்மானிக்கப்படுறது. ஸோ இது வந்து ரொம்பவுமே உயர்ந்த ஒரு ராசியாக கருதப்படுகிறது. இந்த லக்னத்தில் பிறந்தவர்களும் மிக உயர்ந்த மனிதர்களாக போற்றப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். எங்கு சென்றாலும் இவர்களுக்கு ஒரு மரியாதை உண்டு. இவர்களுக்கு ஒரு தனி சிறப்பு என்ன அப்படின்னா, இவங்களுக்குன்னு சில கோட்பாடுகள், கொள்கைகள் அதெல்லாம் இருக்கும். அதுலேருந்து கொஞ்சம் கூட டீவியேட் ஆக மாட்டாங்க. அதுலேருந்து கொஞ்சம் கூட விட்டு கொடுத்தும் போக மாட்டாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுதான், அதுபடி தான் அவங்க பண்ணுவாங்க.
ஆனால் எல்லாமே சட்டத்துக்கு உட்பட்டு தான் எல்லா விஷயங்களையுமே பண்ணுவாங்க. முரண்பட்ட விஷயங்களை பண்ண மாட்டாங்க. எதிராளிகளும் அப்படி இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அது சில சமயம் இவங்களுக்கே சில சங்கடங்களை கொடுக்கும். ஏன்னா நம்ம நேர்மையாக ஹானஸ்டாக நம்ம இருப்போம், ஆனால் எதிராளியும் அப்படி இருக்கணும் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பு வரும்போது சில இடங்கள்ல ஏமாற்றங்கள் வரும். ஆனாலும் இந்த லக்னக்காரர்களுக்கு எப்போதுமே எங்கு சென்றாலும் மரியாதையும் மதிப்பும் தானாக தேடி வரும். அது மாதிரியான ஒரு சிறப்பான லக்னம் தான் தனுர் லக்னம்ங்கிறது. இவங்களுடைய இந்த தனுர் லக்னம் அப்படிங்கிறது என்னன்னா, பொதுவாக இதை என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லா தெய்வீக ஸ்தலங்கள், ஆலயங்கள், மசூதிகள், கிறிஸ்துவ தேவாலயங்கள் எல்லாமே இந்த தனுர் மண்டலத்துக்குள்ளே தான் இருக்குது. அது வந்து இது ஒன்லி ஒரு மதத்தை சார்ந்த இதுதான் கிடையாது. இது பொதுவான ஒரு ராசி இந்த தனுர் மண்டலம்ங்கிறது. இதில் பிறந்தவங்களுக்கு வந்து எப்படின்னா, ஒரு ஃபேமிலியிலையும் ரொம்ப அட்டாச்சாக இருப்பாங்க. குடும்பத்தார் மீது ஒரு நல்ல ஒரு பாசம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இது ரொம்ப அற்புதமான ஒரு கட்டம், அதாவது தனுர் மண்டலம்ங்கிறது. அதுக்கப்புறம் இவங்களுடைய இரண்டாம் இடம் அப்படிங்கிறது தனஸ்தானம். அது வந்து மகரம், காலச்சக்கரத்தினுடைய பத்தாம் இடம். ஸோ அப்போ இது வந்து பொருளாதார சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம்தான். ஏன்னா அர்த்த திரிகோணங்கள்னு நாங்கள் சொல்லுவோம் ஜோதிடத்தில். ரெண்டு ஆறு பத்து அப்படிங்கிறது அர்த்த திரிகோணங்கள். அதாவது அது முற்றிலும் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்வது தான் அந்த திரிகோணங்கள். அப்போ இந்த காலச்சக்கரத்தினுடைய ஒரு அர்த்த திரிகோணம் இவர்களுடைய இன்னொரு அர்த்த திரிகோணமாக மாறும் பொழுது இரண்டு பத்து அப்படிங்கிற ஒரு காம்பினேஷன் இவங்களுக்கு உத்தியோகம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக அமையும். பொருளாதாரம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அங்கே வந்து சூரியனோட நட்சத்திரம் இருக்குது, சந்திரனுடைய திருவோண நட்சத்திரம் இருக்குது, அதுக்கப்புறம் செவ்வாயோடைய நட்சத்திரம் எல்லாமே இருக்குது. ஸோ கண்டிப்பாக இவங்களுக்கு நல்ல ஒரு பதவி, நல்ல அரசாங்க உத்தியோகங்கள், நல்ல உயர் பதவிகள் அதெல்லாம் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பேச்சு திறமை இதெல்லாம் நல்லா இருக்கும். ஏன்னா சூரியன் அப்படிங்கிறவர் இந்த லக்னத்துக்கு பாக்யாதிபதி. அவரே வந்து இங்கே ஒரு நட்சத்திரமா, உத்திராட நட்சத்திரமா இந்த ராசியில உட்கார்ந்துருக்கார் மகரத்துல. அதுவும் சனியுடைய வீட்டில் செவ்வாயும் உச்சம் பெறுகிறார். இவருடைய பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய ஐந்து கூடிய செவ்வாய் இங்கு உச்சமடையும் வீடு. அதனால் இவர்களுக்கு பேர் புகழ் எல்லாமே இவங்க உத்தியோகத்துல இவங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. அதுபோல இவர்களுடைய மூன்றாம் இடமும் கும்பம், சனியுடைய வீடு தான். அது காலச்சக்கரத்தின் பதினோராம் இடம். அப்போ மூன்றாம் இடம் அப்படிங்கிறது இவங்களுடைய மனம், ஆழ்ந்த மனசு, மன அதாவது எண்ணங்கள், எழுத்து, திறமைகள், இது எல்லாமே வெளிப்படக்கூடிய பாவம் தான் மூன்றாம் இடம். ஒருவருடைய எண்ணம், எழுத்து, ஆற்றல், பேராற்றல், தைரியம், வீரிய, பராக்கிரமங்கள் எல்லாமே அந்த மூன்றாம் இடத்துல இருக்கு. அப்போ அது காற்று ராசியா இவங்களுக்கு அமையுது. அந்த கும்பம்ங்கிறது காற்று ராசி. அங்க சனி பகவானும் பார்த்தீங்கன்னா வாயு தத்துவத்தின் அதிபதி. அவருடைய வீட்டில் இந்த காற்று ராசியாகவும் இருந்து அங்கே ராகுவோடைய நட்சத்திரமும் சதய நட்சத்திரம் இருக்கிறதுனால கற்பனா சக்தி அப்படிங்கிறது இவங்களுக்கு நிறைய அந்த ஓட்டம் வந்து நல்லா இருக்கும். கிரியேட்டிவிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு திறமை நிறைய இருக்கும். எழுத்தாற்றல், சிறந்த எழுத்தாளர்களாக இருப்பாங்க. நிறைய புஸ்தகங்கள் எழுதுறது, பப்ளிஷிங் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த தனுர் லக்னத்தில் பிறந்தவங்க செய்வாங்க. சினிமாவுக்கு கதை எழுதுறது, ஸ்க்ரீன் பிளே, ஸ்கிரிப்ட் எழுதுறது, அந்த மாதிரியான இதெல்லாமும் இவங்களுக்கு நல்லா சூட் ஆகும். அங்கே ராகுவோட நட்சத்திரம் இருக்கிறதுனால இது வந்து முன்னோர்கள், ராகுவை வந்து நம்ம எப்போவுமே முன்னோர்கள்னு சொல்லுவோம். இது வந்து உடன்பிறப்போட ஸ்தானம் இது. அதான் மூன்றாம் இடம்ங்கிறது உடன் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அப்போ அவங்களுக்கு இவங்க வந்து ஒரு நல்லது, அதாவது இது காலபுருஷனுக்கு பதினோராம் இடமா இருக்கிறதுனால அவங்களுக்கும் வந்து இவங்களால சிறப்பு அப்படிங்கிறதும் நடக்கும். அதாவது இந்த தனுர் லக்னத்துல பிறந்தவங்களால உடன்பிறப்புகளுக்கு நல்ல ஒரு லாபமும் உண்டு. நல்ல ஒரு அவங்களுடைய நலன்லையும் இவங்க அக்கறை எடுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா இவங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். நாலாம் இடம் அப்படிங்கிறது மீனம். மீனம்ங்கிறது காலச்சக்கரத்தின் பதி பன்னெண்டாவது ராசி, பன்னெண்டாம் இடம். ஸோ இது வந்து தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் அப்படிலாம் சொல்கிறோம். ஸோ இங்கே வந்து ப நாலாம் இடம் சுகஸ்தானமே பன்னெண்டாம் இடமாக மாறுவதால் என்னதான் இவங்களுக்கு வசதிகள் எல்லாமே இருக்கும், சுகம்லாம் கிடைக்கும், சொத்து, வண்டி, வாகனம் எல்லாம் கிடைக்கும். ஆனாலும் அதை அனுபவிக்க டைம் இருக்காது இவங்களுக்கு. என் வீடு வந்து பிரம்மாண்டமாக இவங்க கட்டலாம், ரெட்டை மாடி வீடு கட்டலாம், ட்வின் ரெண்டு ஃப்ளோர்ஸோட வீடு கட்டலாம். ஏன்னா இது வந்து ரெட்டப்பட ராசி மீனம். அப்போது ரெண்டு மாடி உள்ள வீடு கட்டலாம். என்னதான் பஞ்சு மெத்தை போட்டு மாடி கட்டினாலும் கூட இவங்க நிம்மதியாக உறங்குறதுக்கு டைம் கிடைக்காது. ஏன்னா அது வந்து பன்னெண்டாம் இடம்ங்கிறது விரயஸ்தானம். அதே மாதிரி தாயார் வந்து எவ்வளவு இவங்களுக்கு சொத்து இருந்தாலும், எவ்வளோ இது இருந்தாலும், சுகம் இருந்தாலும் தாயாருக்கு அனுபவிக்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான் அந்த இடத்துல. ஸோ ஏன்னா இவங்களுடைய ஆறுக்குடைய சுக்கிரன் வந்து அங்கே உச்சமடைகிறாரு. ஆறு பதினொன்னுக்குடைய சுக்கிரன் வந்து அந்த வீட்டில் உச்சமடைகிற வீடு. அண்ட் இவங்களுடைய பத்தாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் புதன் வந்து அங்கே நீச்சம் ஆகக்கூடிய வீடு அது. ஸோ இங்கே வந்து இருக்கும், எல்லாமே இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் அது வந்து அனுபவிக்க முடியாமல் ஒரு சூழல். எப்போவுமே இவங்க பிஸியாக இருப்பாங்க, வேலை விஷயமா இப்படி வெளியில் போகிறது வர்றது. ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பு கொண்டது தான் இது. அதுக்கப்புறம் இவங்களுடைய ஐந்தாம் இடம் காலச்சக்கரத்தின் தலைமை வீடு, அது மேஷம். அப்போ அங்கே சூரியன் வந்து பாக்யாதிபதி உச்சமடைகிற வீடு. அப்போ குழந்தைகள் பிறந்த பின்பு இவர்களுக்கு நல்ல ஒரு பிரசித்தி நிலை அப்படிங்கிறது கிடைக்கும். அதை அஞ்சாம் இடம்ங்கிறது குழந்தைகள் இல்லையா.
எல்லாம் பிரசித்தி நிலை கிடைக்கும், நல்ல நேம் ஃபேம் அதெல்லாம் கிடைக்கும். ஏன்னா அந்த அதிபதி போய் இவங்களுடைய தனஸ்தானத்துல வேற உச்சமாறாரு செவ்வாய். அப்போ இது என்ன ஆகும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இது பூர்வ புண்ணியம், இது வந்து முன்னோர்களுடைய இந்த சொத்து விஷயமான அந்த பூர்வீக சொத்து இதெல்லாமும் ஐந்தாம் இடத்துல தான் இருக்கு இல்லையா? அப்போ இந்த சொத்துக்கள் இவங்களுக்கு இல்லாம இருந்தா நல்லது ஒரு பக்கம். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இது மலட்டு ராசின்னு சொல்லுவாங்க மேஷத்தை. அப்போ மலட்டு ராசி அப்படின்னா ஒரு விஷயத்தை கொடுத்தா இன்னொரு விஷயத்த அது கொடுக்காது, அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் இந்த மலட்டு ராசிக்கு. அப்போ குழந்தைகள் அப்படிங்கிறத கொடுத்தா சொத்து இருக்காது, சொத்து இருந்தா குழந்தைகளை கொடுக்காது. ரெண்டுமே இருக்கு அப்படின்னா ஏதோ ஒன்றை இவங்க டெஃபினட்டாக பாதுகாக்கணும். அதாவது சொத்தை வந்து விட்டு கொடுத்து அதை பிரிச்சிடணும். அதாவது குழந்தைகள் வளர வளர என்ன ஆகும், இந்த சொத்தெல்லாம் இவங்க கைவிட்டு போகிற நிலைமை கூட வரலாம். அதனால இவங்க என்ன பண்ணணும், சொத்தெல்லாம் வந்து முன்னாடியே எல்லாத்தையும் அந்த பங்கு பிரித்து பாக பிரிவினை சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணி உடன்பிறப்புகளுக்கெல்லாம் முதல்லயே கொடுத்துடணும்.
கரெக்டா, ஆமா. ம் ம்
உடன் பிறந்தவர், ஏன்னா பூர்வீக சொத்துல எல்லாருக்கும் பங்கு இருக்கும் இல்லையா, அப்போ இவங்களுடைய உடன் பிறந்தவர்களுக்கு அதை பிரித்து பங்கிட்டு கொடுத்து விட வேண்டும். அப்படி இல்லைன்னா குழந்தைகள் வளர வளர அந்த சொத்தெல்லாம் வந்து அந்த உடன்பிறப்புகள் இவங்களை ஏமாத்தி இவங்களுக்கு ஒண்ணுமே இல்லாம கூட போயிடும். ஸோ இது வந்து ஒரு டிப்பு, இங்கே ஒரு அட்வைஸாக இதை வந்து அவங்க எடுத்துக்கலாம். அதாவது தனுர் லக்னத்துல பிறந்தவங்க பூர்வீக சொத்து இல்லைன்னா நோ ப்ராப்ளம், கவலையே இல்லை. இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்த அவங்க பண்ணணும். அதுதான் இந்த இடத்துல ஒரு ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இங்க வந்து ரெண்டு மூணு கூடைய சனி பகவான் அங்க போய் நீச்சம் மாறாரு. ஸோ மூணுங்கிறது நம்மளுடைய உடன் பிறந்தவர்கள், ரெண்டுங்கிறது தனம் பணம் இதெல்லாம். ஸோ அந்த அதிபதி போய் அந்த அஞ்சாம் இடத்துல நீச்சம் மாறதுனால இப்படி ஒரு சிக்கல் இவங்களுக்கு இருக்கு.
நிச்சயம்.
அதுக்கப்புறம் ஆறாம் இடம் அப்படிங்கிறது ரிஷபம், இவங்களுடைய ஆறாம் இடம் காலச்சக்கரத்தின் இரண்டாம் இடம். ஸோ இரண்டுங்கிறது காலச்சக்கரத்துக்கு குடும்பஸ்தானம், இவங்களுக்கு அதை ருணரோக சத்ருஸ்தானமா இருக்கு இல்லையா. அப்போ இவங்க பேச்சில் வந்து கொஞ்சம் நிதானம் வேணும். ஏன்னா அதுதான் வாக்குஸ்தானம். இரண்டுங்கிறது காலபுருஷனுக்கு வாக்குஸ்தானம். ஸோ பேச்சில் வந்து இவங்க கொஞ்சம் கோவப்படுவாங்க, ஆர்கியூமென்டேட்டிவாக பேசுவாங்க, படபடபடான்னு பேசுவாங்க. ஏன்னா அங்கே வந்து சூரியனோட நட்சத்திரம் இருக்குது, செவ்வாயோடைய நட்சத்திரம் இருக்குது, அண்ட் இவங்களுடைய எட்டுக்குடைய சந்திரனுடைய நட்சத்திரம் இருக்குது. எல்லாம் இருக்கிறதுனால பேச்சில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்படியே படபட படபடான்னு பேசிட்டு என்ன ஆகும், எல்லார்கிட்டையும் ஒரு கெட்ட பேர் வந்துடும். எட்டுக்குடையவன் வந்து ஆறுல உச்சமாறாரு. அப்போ நேச்சுரலி அந்த இதுக்கு உண்டான சில கஷ்டங்கள் இருக்க தான் இருக்கும். இருந்தாலும் கடினமாக உழைக்கக்கூடியவர்கள். ஏன்னா ஆறாம் இடத்துல தான் உழைப்பு இருக்கு. அதுவே இவர்களுக்கு தனஸ்தானமாக மாறுவதால் கடினமான உழைப்பின் மூலமாக பணம் சம்பாதிப்பார்கள். அதெல்லாம் அந்த திறமையெல்லாம் உண்டு இவங்க கிட்ட. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்லி திங், பேச்சு கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே சமயம் சாப்பாடு விஷயமும் ரொம்ப
ஏன்னா அது ஆறுங்கிறது வந்து அந்த ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்றது.
சத்ருஸ்தானம். அப்போ அதுவே காலச்சக்கரத்தின் இரண்டாம் இடம் உணவும் அங்கதான் இருக்கு இல்லையா? அப்போ உணவே இவங்களுக்கு வந்து வியாதியா வந்துடும். இவங்க சாப்பாட்டுலயும் கொஞ்சம் கண்ட்ரோலா இருக்கணும். ஏன்னா அந்த எட்டுக்குடைய சந்திரன் வந்து உச்சம் அடைகிறாரு. சந்திரன்னாலே சாப்பாடு தான். சுக்கிரனுடைய வீட்டில் சந்திரன் உச்சம் அப்படின்னு வரும்போது அதுலேயும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். அதுக்கப்புறம் ஏழாம் இடம் அப்படிங்கிறது களத்திர பாவம். அதுவே காலச்சக்கரத்தின் மூன்றாம் இடம் அப்படின்னு இருக்கு. அப்போ இவங்களுக்கு திருமணத்திற்கு பின் நிறைய வந்து தொடர்புகள் அப்படிங்கிறது, வெளி தொடர்புகள், கான்டாக்ட்ஸு அதெல்லாம் நிறைய கிடைக்கும். ஏன்னா ஏழாம் இடம்னாலே கான்டாக்ட்ஸ், எதிராளிகள், நிறைய தொடர்புகள் கிடைக்கும். நிறைய விஷயங்கள், நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வார்கள் மனைவி வந்த பின். ஏன்னா அது ஏழாம் இடம் மூன்றாம் இடமாக மாறுவதால் கல்வி திருமணத்திற்கு பின் குறுகிய பயணங்கள் நிறைய போவாங்க. நிறைய மக்களை சந்திப்பாங்க. நிறைய பேருக்கு இவங்க வந்து பல விஷயங்களை எடுத்துரைப்பது. ஏன்னா அது கம்யூனிகேஷன், ஹவுஸ் ஆஃப் கம்யூனிகேஷன். பல பேருக்கு வந்து வழி காட்டுறது, சஜஷன்ஸ் சொல்கிறது, அட்வைசராக இருக்கிறது, ஒரு மென்டராக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்க எல்லாருக்கும் பண்ணுவாங்க. அந்த வெகுஜன தொடர்புன்னு சொல்கிறோம் இல்லையா ஏழாம் இடத்தை. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அங்கே நடக்கும். அதே மாதிரி இவங்களுடைய எட்டாம் இடம் காலச்சக்கரத்தின் நான்காம் இடம். ஸோ இது வந்து ஒரு கொஞ்சம் ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு காம்பினேஷன் தான். ஏன்னா நாலுங்கிறது சுகம், எட்டுங்கிறது அவஸ்தை. அப்போ சுகஸ்தானமே ஒரு அவஸ்தையாக மாறும்போது இவங்களுக்கு என்னதான் சொத்து செல்வங்கள் இருந்தாலும் கூட ஒரு நிம்மதி அப்படிங்கிறது கிடைக்காது. நிறைய நேரங்களில் இவங்களுக்கு பல சோதனைகள் வரதான் செய்யும். அதே மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்கும்போது விபத்துகள் நேரலாம். அந்த மாதிரியும் சில சமயங்கள்ல நடக்கும். ஆனாலும் கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும் அவ்வளோ. அதுக்குன்னு இப்போ தனுர் லக்னத்துல பிறந்தவங்க யாரும் வண்டியே வாங்கக்கூடாது விடக்கூடாதுன்னுலாம் சொல்ல முடியாது. பட் என்ன அதுக்கு உண்டான நடவடிக்கைகள் நம்ம ஜாக்க அது எப்பவுமே நடக்காது. அதை தசா புக்தி காலங்களும் அங்கே பேசும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
அதாவது அவங்களுக்கு அந்த எட்டுக்குடையவன் தசை வரும்பொழுது ரொம்ப கவனம்.
தசை வரும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த நாலாம் இடம் எட்டாம் இடமாக மாறுவதால் தாயாருக்கு அடிக்கடி உடல் நலம் பாதிப்பு, அவஸ்தை, அது மாதிரி விஷயங்களும் இருக்கும்.
ம்
ஸோ இதை வந்து அவங்க கொஞ்சம் கவனத்தோட கையாள வேண்டும் இந்த விஷயத்தை. அதுக்கப்புறம் இவங்களுடைய ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது சிம்மம். அது வந்து காலச்சக்கரத்தின் ஐந்தாம் இடம். பியூட்டிஃபுல் காம்பினேஷன். இது ஒன்றே போகிறோம் இவங்களுக்கு. அதாவது ஒன்பது ஐந்து இந்த தொடர்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப பிரமாதம். எல்லா விதத்துலேயும் ஒரு உயர்ந்த நிலை அப்படிங்கிறது இவங்களுக்கு கிடைக்கும். பேரு, புகழ், அந்தஸ்து, எங்கே போனாலும் மரியாதை, எங்கே போனாலும் கௌரவம், அண்டு மந்திர உபதேசங்கள், ம மந்திர உச்சாடனங்கள், குருவோட தீட்சை கிடை கிடைக்கிறது, பல குருமார்களை சந்திக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இங்கே நடக்கும் இவங்களுக்கு. ஏன்னா
இதுல இந்த ஜோதிடர்கள் நிறைய இந்த கேட்டகரியில
டெஃபினட்டாக ஜோதிடர்களுக்கு இது ஒரு சிறந்த அமைப்பு. ஆனால் இதில் தனுர் லக்னத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் ஜோதிடம் கூட பண்ணலாம். ஏன்னா இவங்களுடைய இரண்டாம் இடம் வாக்குஸ்தானத்துல வந்து பஞ்சமாதிபதி செவ்வாய் வந்து உச்சமாறாரு. அதனால இவங்களுக்கு நல்ல பேச்சு திறமை உண்டு. என்ன கொஞ்சம் கோபமா பேசுவாங்க, ஆனாலும் அவங்களோட பேச்சுல வந்து அவ்வளவுக்கு அவ்வளவு ஒரு சாராம்சம் இருக்கும், ஒரு அர்த்தமுள்ள பேச்சாக இருக்கும். சும்மா வெட்டியா பேசுற மாதிரிலாம் கிடையாது. அத்தனையும் முத்து முத்தான பொக்கிஷங்கள் தான். அவங்க அவங்க வாயிலேருந்து வர அத்தனை விஷயங்களுமே ஒரு பொக்கிஷமான விஷயங்களாக இருக்கும். ஜோதிடர்களுக்கு மிக சிறந்த அமைப்பு. ஆன்மீகத்துல மிக உயர்ந்த நிலை அப்படிலாம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த சிம்மம் அப்படிங்கிறது சூரியனுடைய வீடு. அந்த சூரியன் போய் இவங்க பஞ்சமஸ்தானத்துல உச்சமாறாரு அப்படிங்கும்போது அற்புதமான ஒரு காம்பினேஷன் இது, சூப்பர். அதனால இந்த பாவம் வந்து இவங்களுக்கு பல விதத்துல உதவும். அதே மாதிரி குழந்தைகள் மூலமாக பெருமை எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் இந்த சிம்மம் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் இவங்களுடைய பத்தாம் இடம் அப்படிங்கிறது காலச்சக்கரத்தின் ஆறாம் இடம். கேட்கவே வேண்டாம், இதுவும் சூப்பர் காம்பினேஷன். எந்த ஒரு வேலையை செய்தாலும் அதில் நேர்த்தியாகவும் மிகவும் இதுவாக ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக உண்மையாக உழைப்பாங்க. அதாவது உழைக்கிறதுன்னா சில பேர் சும்மா நானும் வேலை செய்கிறேங்கிற மாதிரி காமிச்சுப்பாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அதில் ஒரு சின்சியாரிட்டி இருக்கும், நல்ல ஒரு ஈடுபாடோட வேலை செய்வாங்க, கடினமாக உழைப்பார்கள். அதாவது வேலைக்கு அஞ்சவே மாட்டாங்க இவங்க. எவ்வளோ ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் வேலை செய்யணும்னாலும் செய்வாங்க, அழுக்காம செய்வாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த இது இடம் தான் இந்த. ஏன்னா புதன் உச்சமாகக்கூடிய வீடு.
இந்த இடத்துல ஒரு சந்தேகம் என்னன்னா, இவங்களுக்கு பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானம், ஆனா அது கால புருஷனுக்கு ஆறாவது. எந்த மாதிரி தொழில் இவங்களுக்கு செட் ஆகும்?
தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து புதனுடைய வீடு இல்லையா? புதன் அங்கே உச்சமாகக்கூடிய வீடு. அங்கே சூரியனுடைய உத்தர நட்சத்திரம் இருக்கு, சந்திரனுடைய ஹஸ்த நட்சத்திரம் இருக்கு, அண்ட் செவ்வாயுடைய சித்திரை நட்சத்திரம் இருக்கு. அப்போ நிச்சயமா இவங்க மருத்துவத்துறை எடுத்தாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் மருத்துவத்துறை. அதே மாதிரி மெடிசன்ஸ் மேனுஃபேக்சரிங், கெமிக்கல்ஸ் மெடிசன்ஸ் இது மாதிரி மேனுஃபேக்சரிங் பண்ணலாம். அதே மாதிரி செவ்வாய் இருக்கிறதுனால சர்ஜன்ஸு மிக, அதாவது இந்த சர்ஜரியிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு இன்ட்ரிகேட் சர்ஜரிலாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, ரொம்ப கஷ்டமான சர்ஜரி, அந்த மாதிரி சர்ஜரிஸ்லாம் இவங்க கிட்ட கொடுத்தா ரொம்ப அழகாக நேர்த்தியாக பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு. டாக்டர்ஸ் நிறைய பேர் தனுர் லக்னத்தில் இருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. அதே மாதிரி ஜோதிடர்கள் இருக்காங்க. அதே மாதிரி இண்டஸ்ட்ரி மேனுஃபேக்சரிங்னு எடுத்தால் மெடிசன்ஸு, ஏன்னா சூரியன் வந்தாலே அலோபதி மெடிசன்ஸ் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். புதன் அங்கே உச்சம் ஆகிறாரு. புதன் கேட்கவே வேண்டாம், புத்திக்கு புதன் தான். ஸோ அந்த இடத்துல வந்து அவர் உச்சமாகறதுனால கடின உழைப்பு போடுவாங்க. ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, நல்லா உழைப்பாங்க இவங்க. அதுதான் சிறப்பு. இந்த இடம் வந்து ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் இவங்களுடைய பதினோராம் இடம் காலச்சக்கரத்தின் ஏழாம் இடம். ஏழாம் இடம் அப்படிங்கிறது வெகுஜன தொடர்பு நம்ம சொன்னோம் இல்லையா, நான் எல்லாரையும் மக்களை எல்லாம் சந்திக்கிறது. அதனால இவங்களுக்கு எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸாக தான் இருப்பாங்க. யாரெல்லாம் சந்திக்கிறாங்களோ எல்லாரையுமே நண்பர்களாகத்தான் இவர்கள் வைத்துக் கொள்வார்கள். இப்போ ஈவன் அவங்க ஒரு வியாபாரம் பண்றாங்க, தொழில் பண்றாங்க, ஒரு கஸ்டமரா போய் நீங்க அவங்க கிட்ட ஒரு வியாபாரம் பண்றீங்கன்னா கூட நீங்களும் ஒரு ஃப்ரெண்டா மாறிடுவீங்க. ஏன்னா அது வந்து பதினோராம் இடம்ங்கிறது ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா.
பாக்கியஸ்தானத்து கூட
பதினோராம் இடம் லாபஸ்தானம், அது லாபஸ்தானம். அது வந்து காலச்சக்கரத்தின் ஏழாம் இடம்.
அப்ப பார்ட்னர் ஏதாவது இந்த இடத்துல கனெக்ட் ஆகிறாங்க?
பிஸ்னஸ் பார்ட்னர்ஸாக இருந்தால் அவங்களுமே இவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ஆயிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க, அது சுக்கிரனுடைய வீடு, அதுவும் அது வந்து காற்று ராசி. அதுவும் என்ன மாதிரி காற்றுன்னா தென்றலை ஒற்றிய காற்று. தென்றல் அப்படின்னா என்ன, எல்லாம் வருடி கொடுக்குற மாதிரி இருக்கும் இல்லையா. அப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும்போது நம்ம எப்படி பழகணும், ஒரு தென்றல் காற்று மாதிரி அவங்கள வருடி கொடுக்குற மாதிரி தான் இருக்கணும் இல்லையா. அந்த மாதிரி தான் இவங்க எல்லார்ட்டையும் பழகுவாங்க. இது ஒரு சிறப்பான ஒரு அம்சம் தான் இவங்களுக்கு. அண்ட் இவங்களுடைய அபிலாஷைகள் எல்லாம் பூர்த்தி ஆகும். அது என்னன்னா எல்லாரோட சப்போர்ட்டும் இவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இது வந்து காலச்சக்கரத்தின் ஏழாம் இடம் அப்படிங்கிறதுனால இவங்க ஆசைப்பட்ட விஷயத்தை அடையிறதுக்கு எல்லாருமே இவங்களுக்கு வந்து ஒத்தாசையா இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு அமைப்பு இவங்களுக்கு. அண்ட் இங்கே சனி பகவான் உச்சமாகக்கூடிய வீடு, அதாவது இரண்டு மூன்று கூடிய சனி பகவான் வந்து இங்கே உச்சமாகறாரு அந்த பதினோராம் இடத்துல. அதனால சனியே சனி பகவானே கூட இவங்களுக்கு வந்து பல விஷயங்களுக்கு உதவி புரிவார். அது நல்ல ஒரு அமைப்பு தான் இந்த துலாம் என்பது. அதுக்கப்புறம் இவங்களுக்கு பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது விருச்சிகம். இதுவும் ஒரு சிக்கலான இடம் தான். இப்போ கடகம் நம்ம எப்படி சொன்னோமோ அதே மாதிரி தான் விருச்சிகம் வந்து காலச்சக்கரத்தின் எட்டாம் இடம், இவர்களுக்கு பன்னிரெண்டாம் இடம். அப்போ என்ன ஆகும், எட்டு பன்னெண்டு காம்பினேஷன் வீண் செலவு, வெட்டி செலவு, தண்ட செலவு, வட்டி செலவுன்னு எல்லா செலவுகளும் வரும்.
எட்டு பன்னெண்டு கனெக்டிவிட்டி உங்களுக்கு.
அதே சமயம் ரகசியங்கள் சில சமயம் இவங்க கிட்ட இருக்கும். ரகசிய நடவடிக்கைகள் அதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நடவடிக்கைகளும் இவங்களுக்கு சில, நான் எல்லாருக்கும் சொல்லலை, சில பேருக்கு கிரக நிலைகளும் சாதகமற்ற நிலையில் இருந்து இந்த எட்டு பன்னெண்டோட தொடர்பு பெற்றால் இவங்களுக்கு ரகசிய நடவடிக்கைகள் வந்து இதன் மூலமா ஏதான கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குல மாட்டி ஜெயிலுக்கு போற அளவுக்கு கூட வந்துடும்.
ஆனால் என்னடா நீங்கள் இப்போ தான் சொன்னீங்க தனுர் லக்னம்னா அப்படியே உயர்ந்த மனிதன், அப்படியே ரெஸ்பெக்டபிள் பர்சன்லாம் சொன்னீங்க, இப்போ ஒரேடியாக கவுத்து விட்டுங்களேன்னு சொல்லுவீங்க. அப்படி கிடையாது. இது இந்த இந்த பாவத்தினுடைய இது அம்சம் இந்த மாதிரி. ஆனால் அவங்கவுங்களுக்கு கிரக அமைப்புன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதை ச பேஸ் பண்ணி தான் பலன்கள் வரும். இது வந்து பொதுவான ஒரு விஷயம் நான் சொல்கிறது. ஸோ இதுலேருந்து தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான ஒரு ஆக்டிவிட்டீஸ்லலாம் தப்பி தவறி கூட போய் மாட்டிக்காதீங்க. இப்போ ஏதோ ஒரு டெம்டேஷன் யாரோ சொல்கிறாங்க, இந்த இடத்துல நீ பணத்தை போடு, உனக்கு இவ்வளோ மடங்காக ஜாஸ்தி ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா சட்டத்துக்கு புறம்பான ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களை யாரையாவது மாட்டி விட்டுருவாங்க. அப்போ அதில் போய் மாட்டிக்கிட்டு யாரோ பண்ண தப்புக்கு நீங்கள் ஜெயிலுக்கு போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரலாம். ஸோ இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு தான் நான் இதை சொல்கிறேன், இந்த விஷயத்தை. இது மாதிரியான விஷயங்கள்ல சற்று கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ மொத்தத்தில் ஓவராலாக பார்த்தீங்கன்னா தனுர் லக்னத்தில் ஒரு மனுஷன் பிறக்கிறதுக்கே அவ்வளோ புண்ணியம் பண்ணியிருந்தாதான் பிறக்க முடியுமா. ஏன்னா இவங்களுக்கு மோட்சத்துக்கு வழி கொடுக்கறதே இந்த தனுர் மண்டலம் தானா. ஸோ இந்த தனுர்ல ஒருத்தர் பிறந்தாச்சுன்னா இந்த ஆன்மாவை வந்து சுத்தப்படுத்தி மேம்படுத்தி ஒரு மோட்ச கதிக்கு கொண்டு போகிறதே இந்த தனுர் மண்டலம் தான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு லக்னத்துல பிறப்பதே பெரிய பாக்கியமா நம்ம எடுத்துக்கணும்.
மேம், இப்போ நம்ம வந்து இதுக்கு ஒரு தெளிவான விளக்கம் பார்த்தோம். லைஃப் டைம் இந்த தனுர் லக்னக்காரர்கள் என்ன மாதிரி கோவில் valipadu பண்ணலாம், முக்கியமாக பார்ட்னர் செலெக்ஷன், அது பிஸ்னஸ்க்கோ இல்லை லைஃப் பார்ட்னரோ, எந்தெந்த ராசிகளை கொஞ்சம் தவிர்த்துட்டு பாக்கி ராசிகளில் தேடும்போது வாழ்க்கை நிலையாக இருக்கும்?
அதாவது இது ஒரு நல்ல கேள்வி. தனுர் லக்னம் அப்படிங்கிறது உபயராசி. அதாவது இந்த நாலு கட்டங்கள் ஓரங்கள்ல இருக்கிறது உபயம்னு சொல்லுவோம், உபயராசிகள். ஒரு உபயராசிக்காரர்கள் இன்னொரு உபயராசி திருமணம் செய்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. நான் சொல்வது ராசி என்பது லக்னத்தை சொல்றேன். இப்ப தனுர் லக்னத்துல பிறந்தவங்க மிதுன லக்னமோ அல்லது கன்னியா லக்னத்திலேயோ கல்யாணம் பண்ணிக்காம இருக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா குருவுக்கும் புதனுக்கும் எப்பவுமே ஆகாது. குருவுக்கு புதன் வந்து எப்பவுமே பகை அப்படின்னு சொல்றோம். ஏன் அப்படின்னா புத்தி, புத்திக்கு புதன். இப்போ குருங்கிறவர் என்னன்னா ஸ்டோர்டு நாலேஜ், ஏற்கனவே படிச்சு முடிச்ச விஷயங்களை கிரகிச்சு அதை வந்து ஸ்டோர், ஹார்ட் டிஸ்க் எல்லாத்தையும் கொண்டு போய் ஸ்டோர் பண்ணுறது தான் குருவோட வேலை. அவர் தான் நாலேஜ் பேங்க்குன்னு சொல்லுவோம். அப்போ அவருக்கு வந்து புதன் தேவையில்லை, ஆனால் புதனுக்கு குரு தேவை. அதனால புதன் ராசிகள் அந்த மிதுனம் கன்னிய இவங்க திருமணம் பண்ணிக்காம இருக்கிறது பெட்டர். ஏன்னா அது எப்பவுமே உங்களுக்கு செட் ஆகாது, அதை தவிர்க்கிறது நல்லது. அதே சமயம் இந்த துலாம் ரிஷபம் கூட அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா சுக்கிரனும் அவ்வளவு ஸ்லாக்கியமாக இருக்காது. ஏன்னா ஆறு எட்டு அந்த மாதிரி காம்பினேஷனில் வரும்போது கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். மற்றதெல்லாம் கன்சிடர் பண்ணலாம். இப்படி எல்லாத்தையும் விட்டுட்டோம்னா அப்புறம் யாரையுமே பண்ணிக்க முடியாது. கன்சிடர் பண்ணலாம். பட் ஜென்ரலாகவே நான் சொல்கிறது எப்படின்னா, ஆணுடைய லக்னத்துக்கும் பெண்ணுடைய லக்னத்துக்கும் அஞ்சு ஒம்பது தொடர்பு அப்படி இருந்தால் நல்லது. நாலு பத்து கூட ஓகே. மூணு பதினொன்னா இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது ரொம்ப சிறந்த ஒரு காம்பினேஷனாக இருக்கும். காம திரிகோணங்கள் கனெக்ட் ஆகும்போது அது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இப்போ கோவில்னு வரும்போது இவங்களுக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது எடுத்தோம்னா சிவன், முருகன் இந்த இரண்டு தெய்வங்கள் valipadu பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அதுலேயும் வியாழக்கிழமைகளில் சிவ valipadu, சிவன் கோவிலுக்கு போகிறது நல்லது. பொதுவாகவே தனுர் லக்னத்தில் பிறந்தவங்க நிறைய ஆலயங்களுக்கு செல்ல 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 இவங்க லைஃப்பில் பெரிய உயரத்தை அடையலாம். இதில் முக்கியமாக ஒரு விஷயம் என்னென்னா, ஆவணி மாதம் உத்திராட நட்சத்திரம், அதாவது ஆவணி மாதம் உத்திராட நட்சத்திரமாகவும் இருந்து அது வியாழக்கிழமையாகவும் எதேச்சையாக இருந்துடுச்சுன்னா திருவண்ணாமலை போகிறது ரொம்ப விசேஷம். போய் கிரிவலம் போயிட்டு வந்தாங்கன்னா ரொம்ப விசேஷம். அப்படி ஒரு அமைப்பு இல்லைன்னாலும் ஆவணி மாதம் உத்திராட நட்சத்திரம் திருவண்ணாமலை போயிட்டு வரலாம். அது இல்லாமல் எப்போதுமே உத்திராடம் வியாழக்கிழமையில லோக்கலாக அவங்க எந்த ஊரில் இருக்காங்களோ அந்த ஊரில் சிவன் கோவிலில் பிரதோஷத்துக்கு பலாப்பழமும் தேனும் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்தாங்கன்னா ரொம்ப சிறப்பு. இதெல்லாம் தான் குறிப்பாக சொல்ல வேண்டிய விஷயங்கள். அதுக்கப்புறம் இவங்களுக்கு திருமணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இவங்க ஆவணி மாதம் பண்ணிக்கலாம், சிம்ம மாதம் ஆவணி மாதம் பண்ணிக்கலாம். பஞ்சமாதிபதி மாதம்னு எடுக்கும்போது சித்திரை மாதம் பண்ணலாம். பட் சில பேர் சித்திரையில் கல்யாணம் பண்ண மாட்டாங்க, ஏன்னா அக்னி நட்சத்திரம் எல்லாம் வரும். பட் அந்த மாதத்தை விட்டாச்சுன்னா ஆவணி தான் இவங்களுக்கு உகந்த மாதமாக இருக்கும்.
கண்டிப்பா. இன்னைக்கு வந்து ஒன்பதாவது லக்னம்னு சொல்லக்கூடிய நம்ம வந்து தனுர் லக்னத்தை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிட்டு இருக்கோம். பார்த்துட்டு இருக்க நேயர்கள் சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணி நிறைய ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் மேக்ஸிமம் இந்த பதிவுகள் போகும்போது இது ஒரு அவேர்னஸ், இப்படி இருக்கும், நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எடுத்து போகணும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி கமெண்ட்ஸில் எத்தனை பேருக்கு மேம் சொன்ன விஷயங்கள் ஒத்து போகுதுங்கிறத நீங்கள் உங்களோட சந்தேகங்களோட பதிவிடும் பொழுது அடுத்த பதிவில் ஜோதிட ரீதியான உங்களோட சந்தேகங்களை வந்து நம்ம மேம் கிட்ட அப்ரோச் பண்ணி அதற்கான பதிலும் தெளிவுகளும் கண்டிப்பாக கொடுக்கப்படும். இதே மாதிரி அடுத்த ஒரு லக்னம் அதற்கான தெளிவுகளோட சந்திக்கலாம் மேம். அருமையான ஒரு பதிவு மேம். நன்றி.
நன்றி.